கடைப்படம் வருகிற அக்டோபர் ஒன்று தேதி திரைக்கு வருகிறது. நித்யா மேனன், அருண் விஜய், ஷாலினி பாண்டே, சத்யராஜ், பார்த்திபன், சமுத்திரக்கனி உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். சென்னையில் நடந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் தனுஷ் பங்கேற்று பேசும்போது, நமது அடையாளங்களை, பூர்வீகங்கள் பற்றிய பெருமைகளை, முன்னோர்களின் வாழ்வியல் உண்மைகளை காற்றில் கரைந்து போக விடக்கூடாது. அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். குலதெய்வ கோவில்களுக்கு நம் பிள்ளைகளை அழைத்துச் சென்றென்றும் முன்னோர்களின் வரலாறுகளை எடுத்துச் சொல்லி வளர்க்க வேண்டும். என்னை திரையில் மட்டும் ரசியுங்கள், குடும்பத்தை நல்லபடியாக கவனித்துக் கொள்ளுங்கள். நல்ல தகப்பன் என்பதே எனது முதல் பெருமை. அதற்கு பிறகுதான் மற்ற அனைத்துமே. வெறுப்பாளர்கள் என்று யாருமே இங்கு கிடையாது. எல்லோரும் எல்லா படங்களையும் பார்க்கத்தான் செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து விழாவில் ஒரு வார்த்தையில் தனுஷிடம் சில கேள்விகள் கேட்கப்பட்டது. கடவுள் என்பதற்கு எங்கே என்றும், காதல் என்பதற்கு எங்கே என்றும், நட்பு என்பதற்கு ஆசீர்வாதம் என்றும், துரோகம் என்பதற்கு பழகிவிட்டது என்றும் தனுஷ் பதிலளித்தார். விழாவில் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் பேசுகையில், வட சென்னை படத்தின் இரண்டாம் பாகம் வெற்றிமாறன் இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் எங்களது தயாரிப்பில் விரைவில் தயாராகும் என்று குறிப்பிட்டார். இது ரசிகர்களுக்கு கொண்டாட்ட செய்தியாக அமைந்தது.